எங்கள் சம்பிரதாயத்தில் மகாலய சார்ந்த வழக்கம் இல்லை என்பது சரியான முறையா?
அதாவது எங்க குல வழக்கப்படி இதை நாங்க பண்றதில்ல அப்படின்னு பல பேர் பல கருத்துக்களை கூறுவா. இந்த குல வழக்கத்தை ஆச்சரணம் பண்றது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. அது ரொம்ப சாஸ்திரமே அதுக்கு அனுமதி அளித்துள்ளது. யதாவைஷாங் குல தர்ம ஸ்யாத் அப்படின்னு ஆபஸ்தம்ப மகரிஷி சூத்திரமே பண்ணியிருக்கார். உன்னுடைய குல வழக்கம் எப்படியோ அப்படி பண்ணு அப்படின்னு. ஆனா இந்த குல வழக்கம் தர்மத்துக்கு விரோதமாக இருந்தா அதை விட்டுடணும். என் குல வழக்கம் நான் தர்ம விரோதமாக செயல்படுவேன் அப்படின்னு சொன்னா அது கட்டாயம் விடணும். மகாலய பட்சத்தை சிராத்தத்தை கட்டாயம் பண்ணியே ஆகணும், பண்ணாம விடவே கூடாதுன்னு அத்தனை மகர்ஷிகளும் சேர்ந்து கத்தரா. எல்லா தர்மசாஸ்திர கிரந்தங்களும் இந்த மகாலய பட்சத்தினுடைய ஒரு முக்கியத்துவத்தை சொல்றது. அப்படி இருக்கிறச்ச எங்க குல வழக்கம் வீட்டு சம்பிரதாயம் நாங்க மகாலய பட்சத்தை பண்றதில்ல, அல்லது நாங்க ஹோமம் பண்ணி பண்ண மாட்டோம், எங்க குல வழக்கம் நாங்க ஹிரண்யமா பண்ண மாட்டோம், வெறும் தர்ப்பணம் தான் பண்ணுவோம், இப்படின்லாம் சில பாட்டிமா சொல்லுவா. நம்ம ஆத்துல நம்ம வீட்டுல அப்படி பண்றது இல்லப்பா, ஹோமம் பண்ணிலாம் பண்ணக்கூடாது, நீ பாட்டுக்கு ஏதாவது புதுசா ஆரம்பிச்சுடாத அப்படின்னு சொல்லுவா. இது சாஸ்திரம் இதை ஏத்துக்காது. கட்டாயம் சக்தி இருந்தா முதல் பட்சத்துல, அதாவது முதல் பட்சம்னா முக்கிய பட்சம், ஹோமம் பண்ணி பிராமணர்களை வர வைத்து அவர்களுக்கு வஸ்திரங்கள் கொடுத்து அவர்களுக்கு காலலம்பி அவர்களுக்கு உணவளித்து தட்சிணை அளித்து இப்படி பண்ணணுங்கிற முக்கிய பட்சத்தை பண்றதுக்கு எவன் ஒருவனுக்கு சக்தி இருக்கோ அவன் கட்டாயம் முக்கிய பட்சத்துலதான் மகாலய பட்சத்தை ஆச்சரிக்கணுமே தவிர எங்க குல வழக்கம் அப்படின்னு சொல்லிண்டு நான் அப்படி பண்ண மாட்டேன், நான் வந்து வெறும் தர்ப்பணம் தான் பண்ணுவேன், இல்ல நான் மகாலய பட்சமே பண்ண மாட்டேன், சிராத்தமே பண்ண மாட்டேன் இப்படின்னு சொல்றது மூர்க்கத்தனம் அப்படின்னு தான் சாஸ்திரம் சொல்லும். அப்படின்லாம் இல்லாம சாஸ்திர முறைப்படி மகாலய பட்சத்தை ஆச்சரணம் பண்ணி எல்லாரும் ஸ்ரேயஸ் அடையணும். ராமராம்.